பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தினால் தற்போது ஒளிபரப்பாகி கொண்டு வந்துட்டு இருக்கும் big boss அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி தற்போது சமூக வலைத்தளம் மட்டுமல்லாமல் தமிழகத்துல எல்லா இடத்துலையுமே பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழகத்தில் இருக்கும் அனைத்து மக்களுமே சீக்கிரமா ஆபீஸ் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போயிட்டு 9 மணிக்குள்ள எப்படியாவது விஜய் டிவியை வச்சு அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டோம் அப்படின்றதுல ரொம்பவே ஆர்வமா இருந்து வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிகழ்ச்சி தொடங்கி கிட்டத்தட்ட 3 நாள் தான் முடிஞ்சிருக்கு. ஆனா அந்த நிகழ்ச்சியில அதுக்குள்ள ஏகப்பட்ட சலசலப்புகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த நிகழ்ச்சியை பார்ப்பது வந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டுல நடக்கிற சண்டையை பார்க்கிற மாதிரியே ஒரு எஃபெக்ட் இருக்க காரணத்தினால எல்லாருமே அந்த நிகழ்ச்சியை ரொம்பவே விறுவிறுப்பா பார்க்க வந்துட்டு இருக்காங்க. தொன்று தொட்டு அந்த பழக்கத்திலிருந்து நமக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டைகளை பார்க்கறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதனால தான் இந்த நிகழ்ச்சி வந்து தற்போது பயங்கர ஃபேமஸ் ஆயிருக்கு. நேத்து கூட இந்த நிகழ்ச்சி முடியும் போது என்ன தெரியுமா செஞ்சிருக்காங்க, நம்மளுடைய ஓவியா வந்துட்டு ஸ்நேகம் தான் வந்துட்டு அது அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு தலைவர். அந்த தலைவர் சொல்ல சொல்ல ஓவியா வந்துட்டு அதை கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கிருந்து எழுந்து போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு தலைவரான ஸ்நேகன் என்ன சொல்றாருன்னா, இது ரூலே இல்ல, ரூல் படி நீங்க எழுந்துக்க கூடாதுன்னு சொல்ல, அதுக்கு வந்துட்டு ஓவியா எனக்கு ரூல்னா பிடிக்காது, எனக்கு இந்த இடத்துல நிறைய ரூல் இருக்கு அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் லைட்டா இங்கிலீஷ்ல பீட்ரு விட, இதெல்லாம் பார்த்து செம்ம காண்டான நம்மளுடைய கஞ்சா கருப்பு என்ன பண்ணிருக்காருன்னா, அவரும் ரூலை மீறினார்தாங்க. ஏன்னா அந்த இடத்த விட்டு அவரும் பயங்கரமா எழுந்துட்டாரு, எழுந்து கத்திட்டாருங்க. அவர் பேசிட்டே இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கிட்டத்தட்ட அடிக்கிற மாதிரியே வந்துட்டு எழுந்து ரொம்ப ஆக்ரோஷமா கத்திருக்காரு. இதை பார்த்த ஓவியா ஒரு நிமிஷம் வந்துட்டு அப்படியே பதறி போய் ஆஃப் ஆயிட்டாங்க. இந்த செய்தி தற்போது சமூக வலைதளத்தில் பயங்கரமா பரவி வர இன்னைக்கு எபிசோடு வந்துட்டு ரொம்பவே சென்சேஷனலா போகும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே என்னங்க, நான் கூட எப்படா 9 மணி ஆகும் அப்படின்னு தான் வந்துட்டு பயங்கரமா எதிர்பார்த்து வந்துட்டு இருக்கேன். இந்த நிகழ்ச்சி தொடங்கினாங்க. சமூக வலைதளத்தை ஓப்பன் பண்ணாலே Bigg Boss Bigg Boss Bigg Boss அப்படின்ற விஷயம் தாங்க ஹைலைட்டடா தெரிஞ்சிட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.